என்னப்பா வேணும்?
அதே பொண்ணு கம்பெனியில் வேலை செய்யுது ஐயா. அதே கம்பெனியில் வேலை வேணும் இல்லைன்றாங்க சார்.
ஒரு பூ எடுத்து நான் கையில் வச்சிருக்கேன், உன் பிள்ளைய பற்றி கேட்கன்னு அர்த்தம். காலில் வந்துட்டு வா. அந்த கம்பெனி ஓனரை போய் பார்த்தேன். அவங்க வந்து உன் பிள்ளைய மாதிரி நாலு பேரை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ உன் பிள்ளைக்கு அங்கேயே இருந்து வேலை பார்த்ததுனால எனக்கு அதை தவிர வேறு வேலை தெரியாது, எப்படியா அதான் வேணும்னு பிடியா பிடிக்கா. அதனால் அவளுக்கு அங்கே வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு நான் பார்க்குறேன். கொஞ்சம் கண்ண முடி உட்காரு. இந்தா இந்த மலரை கொண்டு வீட்டில் வை. அந்த ஓனர் உன் பொண்ணை வேலையை கூப்பிடுவார். ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு. வேற என்னப்பா வேணும்?
வீடு அமைச்சு கொடுத்தா போதும்.
இந்தா அமைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கு. நான் பார்க்குற தொழிலில் மனவேதனையும் அடிக்கடி நஷ்டமும் இருக்கு. அதை சீர் பண்ணி தரணும்னு சொல்லி வாலஜாவிலிருந்து கேட்டு வந்த மகன். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழிலில் எதுவும் மாறுபாடுகள் நடந்திருக்குமா அல்லது இந்த தடைகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று நான் கேட்டேன். ஆனால் உன்னுடைய விதியின்படி வீடு வாசலையெல்லாம் துறந்து இன்று காலையில நான் சொன்ன pattinathaar என்னும் ஒரு துறவியை போல வெளியேறணும்னு விதி ஒரு ஓராண்டு காலமாக நடக்கு. அந்த மனநிலைகளெல்லாம் குழப்பமாகி ஒரு முடிவும் எடுக்க முடியாத துயரத்தில் நீ இப்போ வாடிக்கிட்டு இருக்க. கால் வந்துட்டு வரலாம். சனீஸ்வர பகவான் முறையிட்டு நான் கேட்கும் பொழுது புரட்டாசி மூன்றாவது சனிக்கு பிறகு உனக்கு தொழில் உயரும், உன்னுடைய பிசினஸ் வளர்ந்துரும். ஆனா சில காலங்கள் நீ உன் மனைவியை பிரிந்திருக்க வேண்டிய விதி ஏற்படும். அதுல பகை வராது, பண்பு வளரும். வருக, வெற்றியாக்கி தரேன்ப்பா, நல்லா இருக்கும். இந்த பணம் கிடைக்கும். அவளுக்கு ஒரு கோடி ரூபாயை கொடுத்து கொஞ்ச நாள் வீட்டில் வை, அசத்துவான். கல் வந்துட்டுவான். கர்மசாமிக்கு காஞ்சிபுரம் ஆயுர்வேதிக் டாக்டர் வாங்க டாக்டர். நீங்க ஆயுர்வேதிக் டாக்டரா? ஆடுறா எப்படியாவது உணஞ்சிடலாம். இன்னொரு தரம் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். யாருக்குடா உடல்நிலை சரியில்லை, என்ன செய்து?
மூக்கு சதை வளருது.
பக்கத்துல வா. ஏன் நீ படித்த மருத்துவத்தில் அது இல்லையா? கண்ண மூடு. மைனூட்டா ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குடா. அதில் வெளியில தெரியாமலே அந்த ஆப்ரேஷனை பண்ணிடலாம். உன் அழகு கெட்டு போகாது. இப்போ உன்னுடைய சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது கோர்ட்டுக்கு போகுமா அல்லது நாங்களே பேச்சுவார்த்தையில் முடிஞ்சிருமாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். அந்த சொத்துக்கள்ல டாக்குமெண்ட் ரெண்டு முறையாக எழுதப்பட்டிருக்காது. யாருக்குள்ளது?
எங்கள் மாமியார்
அப்படியா பொய்த்தனமா ஒன்று எழுதியிருக்கிறாங்க. கால் வந்துட்டுவான். எவ்வளவு உத்தமமானவங்க தெரியுதா உங்களுக்கு?
உன் பக்கத்தில் நீதியை காட்டி உன் உரிமையை வாங்கி தந்துடுறேன். மூன்று மாத கால அவகாசத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும். என்னை நினைச்சு பேச நீதி கிடைக்கும். போ, சாப்பிட்டு போ. பட்னியா போனா நடக்காது, வயிறார சாப்பிட்டு போ, நடந்துரும். கர்மசாமிக்கு கருப்பசாமி நாங்கள் நிறைய கடன் பட்டிருக்கோம், எங்களால் தொழிலை ஊக்கமாக செய்ய முடியல, நாங்கள் அங்கே இருக்கவா இடமாற்றம் செய்வாங்கிற ஏக்கம் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வரலாம். ம் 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 இன்னொரு தரம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்கு சுபதினம், அடுத்தவர் வாழ்வை நினைப்பவர் தமக்குன்னு ரெண்டு தரம். காலைல கும்பிட விட்டுருக்கலாம். குதிரை அங்கே போக வேண்டாமா, சும்மா. லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் வள்ளலுக்கெல்லாம் சுபதினம். சுபதினம்னு ஒரு படம் இருக்கு தெரியுமா? எஸ்எஸ்ஆர் நடித்த படம், ரொம்ப அருமையான ஒரு படம். நம்முடைய தமிழன் பண்பாடாகிய தை பொங்கலை பற்றி எடுத்த படம். அதுதான் நமக்கு சுபதினம், தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தவறு செய்யாமலே தண்டனை அனுபவித்தான் அரிச்சந்திரன். தவறு செய்யாமலே தண்டனை அனுபவித்தார் அரிச்சந்திரன். வனவாசம் சென்றார், மனைவி மக்களை இழந்தார். சோதனைக்கு பின்பு சுந்தரமூர்த்தி வந்து மீண்டும் வாழ்வை கொடுத்தார். ஆனால் அவர் ஏற்கவில்லை. அதுபோல எந்த ஒரு பிழைகளும் கண்ணார கருத்தார செய்யாமல் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே, நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், இந்த கஷ்டத்திலிருந்து எங்களை விடுதலை ஆக்கணும், எங்க கடனை தீர்த்து தரணும் என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். வேற என்ன வேணும்?
வீடு ரெண்டும் அட்வான்ஸ் தான் இருந்ததுங்க ஐயா. அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணல நாங்கள். நாளைக்கு அக்ரிமெண்ட் ஆகிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு பணம் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறேன்.
இப்போ அதை என்ன செஞ்சு தரணும் உனக்கு?
வீடு விற்கிறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை தான் ஐயா. ஆனால் கடன் பிரச்சனைக்காக வச்சுட்டோம்.
பொறுமையாயிரு, அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண வேண்டாம், சற்று பொறுமையாக இரு, நான் உனக்கு பணம் கொண்டு வந்து தருவேன். ஒரு மாத காலம் உத்தரவாதத்தில் தான்.
ஸோ அது நல்லது இல்லைங்களா?
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. இந்த ஒரே வாக்கோட நிறுத்திக்க போங்க. கர்மதாமிக்கு கர்மதாமி நாங்கள் வச்சிருக்கிற தொழில் குவாரி, அது சம்பந்தமாகவும் என் பிள்ளைகள் சம்பந்தமாக எனக்கு குழப்பம் இருக்கு, அதுக்கு தெளிவு கொடுங்கன்னு கேட்டு வந்தவங்க. கால் ஒன்று வரலாம். படைத்தோம் படைத்தோம் எல்லாரையும் படைத்தோம். ஆ அவ்வளோதானே, மாத்திடுவோம். அந்த குவாரி சம்பந்தமானதாக நான் போய் பார்த்தேன். ஒன்றை இழந்துதான் இந்த உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரு விதி இருக்கு. அதனால் அந்த குவாரியை நம்ம வித்துருவோம். அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு கடன்களை அடைச்சிட்டு உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் செம்மையாக்கிடுவோம். வேற என்ன வேணும்?
ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தரேன், கவலைப்படாத. உன் மாங்கல்யம் பூரணமாக நிலைக்கும், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. எந்த ஊரு? சும்மா இருக்கிய? அப்படியா? யாரு? கோம்பை, தேனி கோம்பை.
கோம்பை பக்கமாக கோம்பை.
பெண்ணடியாள். கருப்பசாமி என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் கல்யாணத்தையும் நடத்தி கொண்டு கேட்டு வந்தவங்க. ஆனந்தம் விளையாடும் வீடு. உன் பிள்ளைக்கு என்னமா செஞ்சு தரணும்?
கல்யாணம் பண்ணி தரணும். என் பிள்ளை
உன் வீட்டுக்காரர் என்ன செய்தாரு?
என் வீட்டுக்காரர் நல்ல பொறுப்பான மனுஷனா மாற்றி.
என்ன செய்தாரு இப்போ?
எதுவும் செய்யல, அவர் பாட்டுக்கு சார்.
குடிப்பாரா? கால் வந்துட்டு வா. இவங்கள்ட்ட ஒரு ஆடு கேடு, நமக்கு இல்லை, அவங்க கும்பிடுற சாமிக்குன்னு சொல்லு. ஏம்மா உங்க பக்கத்துல கருப்புசாமி இருக்காரா? ஆடு எதுவும் கொடுக்க வேண்டியிருக்காங்க,
இல்லையே.
கொடுக்கணும். உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி வச்ச பின்பு குடும்பத்தோட போய் கொடுத்துருங்க. வெற்றி உண்டு. உன் மனவன் மனசு மாறும், குடும்பம் தேரும். நல்லாரு. ஆவணியிலிருந்து ஐப்பசிக்குள்ள வெற்றியாக்கி தரேன். என் உடல்நிலையில அடிக்கடி பேய் பிசாசு அமுக்கிறது மாதிரி மூதேவி பிடிச்சது மாதிரி கிடக்கனே ஐயா, ஓயாம தூக்கம் வருதே ராசான்னு ஒரு பொம்பளை காக்கா. யாருக்கு உனக்கு தூக்கம் வருதா? தூங்காத. பழனிமலையிலிருந்து முருகப்பெருமான் வராரு, அங்க போயிருக்கியா நீ? அங்க எதுவும் வேண்டுதலை பண்ணியிருக்கியா?
அந்த பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன் சாமி.
அப்படியா? எப்போ பண்ண போற அடுத்து?
முருகர் மாலை போட்ட பாலாபிஷேகம் பண்ணிடுவேன்.
சரி, கால் வந்துட்டு வா. ஆய் கத்திடுங்க, வேற கத்தி இல்லையாடா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாமா. தீயதொரு அதிர்வு அலைகளால் உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆதார இயக்க உணர்ச்சி சக்தி கட்டுப்பட்டு கிடக்கு. அதனால எதை எடுத்தாலும் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாத நிலைமையும் உடம்பை கட்டி வச்சது மாதிரி உள்ள ஒரு உணர்வு இருக்கு. இப்பவுமே அதை அவுத்து விடுறேன், சாப்பிட்டுக்கா. அந்த அப்படி நமச்சிவாயம் சாப்பிடலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஓபன்மா.
இதை தேய்ச்சி குளிச்சுக்கோ. இன்னையிலேருந்து எல்லாம் வெற்றி ஆயிரும். இழந்த பணங்கள்லாம் வீடு வந்து சேரும். கர்மசாமிக்கு சாமி நான் கொடுத்த பணம் வரணும்னு கேட்டு வந்தது யாரு? எங்கக்கா கொடுத்த? எவ்வளோ கொடுத்தீங்க? எனக்கு தந்திருக்கலாம்ல. கால் வந்துட்டு வா. ரெண்டு லட்ச ரூபா அங்கே கொடுத்துருக்காங்க. ஆ சரி, ஓகே, வரலாம். இந்த மாதத்தில் உனக்கு அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். அதே மாதிரி அடிக்கடி உடல்நிலை வலி வேதனைகள் தோண்டிக்கிட்டு இருக்கு. அது வந்து வேற யாரும் செய்வனையெல்லாம் வைக்கிற வீணான குழப்பம். உடம்புல உனக்கு ரத்தம் காணான்னு சாமி சொல்லிடுது. சரியா போய் ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ. புரியுதா? மந்திரத்தால் நடக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. வேற என்ன வேணும் உனக்கு?
இந்தா தை மாத்திர கல்யாணம் கூடும். சொந்தத்தில் பெண் இல்லை, அசல்ல கூடும், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு என் உடம்புல ஒட்டி இருக்கிற நோயை தீர்க்கணும், என் பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டணும் அப்படின்னு கேட்டு வந்த பெண்ணடியாள் யாரப்பா? வாமா, கால் வந்துட்டு வா. அமைதியா உட்காரு பார்ப்போம். அமைதியா கண்ணை முடிக்கணும், என்னையவே பிரார்த்தனை பண்ணணுமா? சரி, இனி இந்த நோய் வளராம காப்பாத்தி தரேன். ஒரு கேள்வி கேட்டுக்கோ, வேற என்ன வேணும்?
பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் சாமி.
கல்யாணத்தை நடத்தி தாரேன். இதோ இப்பொழுதே ரெண்டு ஜாதகம் இந்த வாரத்திலே வரும், என்னை வந்து பார்த்துக்கோ, நடந்துரும். போ. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு <laughs> என்னை எதிர்பார்க்காம ஒரு பையன் கல்யாணம் முடிச்சுட்டு திணறி கிடக்கான். இப்போ அவனை கூப்பிடுவேனா? கர்மசாமிக்கு நாடகம் எல்லாம் கண்டேன். என்னென்ன காலில் என்னென்ன பிரச்சனை? சரி, இப்போ என்ன செய்யணும்?
இந்த வழியை நிறுத்தணும். ஓரத்தில் ஒரு போர் ஓட்டலாம்னு மட்டும் பாருங்க.
ஓரத்தில் கண்ணை மூடுங்க.
போர்.
இங்கேருந்து நுழையிறதுல கடைசி வரப்புல வலது புறத்தில் இருபத்தி ரெண்டு அடிகள் அளந்து அதில் சென்டர் பகுதியில் போர் போட்டுக்கா. முந்நூற்றி நாற்பது அடியில் உனக்கு தண்ணி வந்துடும். இந்தா போர் போட்டுக்கா, அடிச்சுக்கா. கர்மசாமிக்கு அடி ஜெயிச்சு வா, சந்தோஷமா வா. கர்மசாமிக்கு புதுமையா கல்யாணம் முடித்து குழந்தை வரம் கேட்கலாம். சரி, அதெல்லாம் பகவான் ஐயப்பனை நான் காண. தம்பி என்னடா சபரிமலையிலேருந்து ஐயப்ப சாமி வராரு, என்ன விஷயம்? போயிருக்கியா?
போயிருக்கேன் சாமி.
எத்தனை வருஷம்டா போனேன்?
ஒரு அஞ்சாறு வருஷம்
இந்த வருஷம் போகணுமா?
சாமி போகணும் சாமி.
ஒன்று ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மூணு மாதம் ஆச்சு. ஆ போகலாம். ஆஹா செட் ஆகாது. கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உறவினர்களாக சேர்ந்து உனக்கு இப்போ கல்யாணத்தை முடிச்சாச்சு. ஆனால் நீ நினைச்ச பொண்ணுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியல. உன் மனசு இப்போ வாதிக்கி அதை மறந்துடு. கட்டின கல்யாணத்தை உருப்படியாக வாழ வச்சுக்கா. ஆம்பளை பிள்ளை பிறப்பா, என் பேர் கருப்பசாமி நோயி கோடீஸ்வரனா வருவேன்.
ஆமாம் சாமி. இன்னும் இன்னும் பேச்சுவார்த்தைக்கே வரல சாமி. இன்னும் பேச்சுவார்த்தைக்கே வரல.
வந்தாச்சுடா, நல்லா இருக்கு, போயிட்டோம். கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு கோம்பையிலிருந்து திருமணம் சம்பந்தமா மூணு பேர் கேட்டு வந்திருக்காங்க. என் மகனுக்கு கல்யாணத்தை நடத்தி வை, அப்படின்னு கேட்டா நான் நடத்தி வச்சிருவேன். இன்னார நடத்தி வை அப்படின்னு கேட்டா அவங்க விதியும் கர்மாவும் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க கடமைப்பட்டவனா இல்லையா? உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். நீதி பேசணும்ல. எப்படினாலும் இந்த ஐப்பசி முப்பதுக்குள்ள மங்களகரமான காரியத்தை உன் சமுதாயமே புகழக்கூடிய அளவுக்கு நான் உனக்கு நல்ல செய்தியை தாரேன். ஐப்பசிக்குள்ள நல்ல அறிகுறி நடக்கும். அடுத்து நான் குறிக்கிற நாளில் கல்யாணத்தை நடத்தி தருவேன்.
நீ இருந்தால் சாமி நடத்தணும்.
ஆமாம், வெற்றியா நடக்கும், செல்வம் பெருகும், நல்லா இருப்பான். கர்மசாமிக்கு கருப்பசாமி என் மகன் கல்யாணத்தை உன் கோயில்ல நடத்தணும். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு. ஒரு பொம்பளை என்கிட்ட வந்து வரம் கேட்டா, கருப்பசாமி எனக்கு குழந்தை வர வேணும்னா. ஒரே கேள்வி கேட்டா, உன் புருஷன் எங்க இருக்காம்னே. ஆறு வருஷம் ஆச்சு பிரிஞ்சு போயின்னா. அவ கேட்ட கேள்வி அறிவான கேள்வி. கனவு இல்லாம எப்படி குழந்தை பிறக்கும்னு சாமிக்கு தெரியாதோ? அவர்கிட்ட முதல்ல சூட்சமா குழந்தை வரத்தை வாங்கிக்கிடுவோம், அப்போ புருஷன் எப்படியாவது வந்துடுவான்ல அப்படிங்கிற அறிவோடு அவ கேட்டான். அத மாதிரி இந்த பையனுக்கு உறவினர்கள் பக்கத்துல பெண் கொடுக்க கூடாதுங்கிற எண்ணம் எல்லார் இடத்துலையும் இருக்கு. ஆனா கருப்பசாமிட்ட என் பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி தான் வரத்தை வாங்கிடுவோம். அப்படி நடந்தால் அதிசயமாக இந்த சன்னிதானத்தை நடத்துவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்க. கால் வந்துட்டு வரலாம். ஒரு ஜாடி செஞ்சா அதுக்கு ஒரு மூடி இருக்கும் ஒரு இடத்துல, அதை தேடி தருவது கருப்பசாமியுடைய கடமை. புரியுதா புரியலையா? என்ன புரியுது? வரலாம். இந்தாப்பா, நீ நினைக்கிற மாதிரி இந்த கல்யாணம் என் சன்னிதானத்தில் நடக்கும். இவனுக்குன்னு ஒரு பெண்மணியை படைத்து வைத்திருப்பார். அவளை தேடி கொண்டு வந்து இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு பொருத்தமான ஒரு இடத்தை காட்டுகிறேன். வெற்றி நன்மையா நடக்கும், ஆனந்தமா நடக்கும். வாங்க பக்கத்துல வரலாம். வண்டி உருண்டோட ஆசை. என்ன வண்டி? வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. வேற என்னப்பா வேணும்?
சன்னதிக்கு நான் வாரம் பூரா வந்து.
யாராலும் உன்னை தடுக்க முடியாது.
சரிங்க.
எந்த போட்டி எந்த பொறாமையாலும் நம்ம நின்று விடுவோமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்துல.
ஆமாங்க.
அப்படி ஒண்ணு நடக்காது. உனக்குன்னு ஒரு கூட்டம், உனக்குன்னு ஒரு மக்கள், எல்லாரும் என் மக்கள், எல்லார் உள்ளத்திலும் நான் இருப்பேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
எப்பொழுதும் எல்லோரும் வருவார்கள்.
சரிங்க.
கால் வந்துட்டுவான். கர்மசாமிக்கு வரலாம். நான் வச்சிருக்கிற வியாபார ஸ்தாபனம் நல்லா ஓடணும்னு கேட்டு வந்தது யாரு? வெற்றியா நடக்கும்டா, நல்லாரு, வருமானம் பெருகும்.
ஆ சரி.
கால் வந்துட்டு வரலாம். என்ன வியாபாரம்பா?
கடை வருங்க.
என்ன கடை?
வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பையன் கடை வச்சுருக்காங்க, அது ப பையன் வச்சு
அந்த பையனை நம்ம கூட சேர்த்து வைப்போமா? எப்படி வைப்போம்?
சேர்த்து வைக்கணும், நீ பார்த்து வச்சா தானே.
அவனுடைய மண்டை சரியில்லைப்பா.
ஆமாம் சாமி,
அவன் வந்து இன்னொரு ஆள்கிட்ட கொஞ்சம் மனதை பக்குவமாக இருந்து வேற வேற ரூட்டில் இருக்கான்.
ஆமாம் சார்.
அவனை திருத்தி கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்க.
சரி சார்.
ஆமாம், வெற்றி ஆகிக்கா, நல்லா இருப்பா, புண்ணியமடை வாய், வெற்றி உண்டு. வாழ்க வாழ்க. வாமா பெண்ணடியாள், என்ன வேணும்?
மாடு வாங்கணும், தோட்டத்தில் மாடு வாங்கணும், தோட்டத்தில் வெள்ளம் வைக்கணும்.
என்னம்மா?
இந்த ஒரு சைடு ஃபுல்லாக வலி.
ஐப்பசி மாதத்தில் மாடு வாங்கிக்கா. உனக்கு கர்ப்பப்பை ஆப்ரேஷன் நடக்கலைன்னா உயிருக்கு ஆபத்து வரும்னு சொன்னேன். அறுவை சிகிச்சையை பண்ணி தந்தாச்சு. இனி உனக்கு கண்டமில்லை. இப்போ உனக்கு ஸ்டோன் சம்பந்தமான ஒரு குழப்பம் இருக்கிறத மாதிரி உன் உள்ளத்தில் ஒரு சந்தேகம், அது கரைஞ்சிரும். வீணாக தேவையெல்லாம் வருத்தப்பட வேண்டாம். கால் வந்துட்டு வா. ஐப்பசியில் மாடு பிடிச்சிக்கா, செல்வ சிறப்போடு இருப்ப, கடன்கள் தீரும், செல்வம் பெறும், நல்லா இருக்கும். பால் பண்ண யார் வச்சுக்க? பால் யார் வச்சுக்க? பால் மாடுகள் வேற யார் வச்சிருக்கீங்களா? என்னது, என்ன மாடு வச்சிருக்கீங்க? சிந்து மாடு. கால் வந்துட்டு வரலாம். பால்லாம் வியாபாரத்துக்கு கொடுக்குறேன். எதிரேல் தூக்கணா குருவிக்கோடு உட்கார்றான். உங்களுக்கு பாத்தியப்பட்ட தெய்வம் எங்கப்பா இருக்கு? குலதெய்வமெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
உங்களுக்கு தெரியுங்களா சாமி? உங்களுக்கு தெரியுமில்ல?
நீங்க அங்க ஒழுங்கா போகலையே, அதான் கேட்டேன்.
கோயிலுக்கு போகல சாமி, பங்காளி பிரச்சனை.
ஆ, ஏன் அப்படியா? சண்டை போட்டா சாமிட்டையும் சேர்த்து சண்டை போட்டுடுமா?
சாமி சண்டை போடல சாமி.
ஆ, கால் வந்துட்டு வா. உண்மையா இல்லையா? என்ன வேணும்?
கொடுத்ததை வாங்கிக்கிறேன் சாமி.
என்னப்பா?
வீட்டுக்கார மகளுக்கு உடம்பு நல்லா இல்லை.
அவருடைய உடல்நிலையை பார்த்தேன், ஆபத்தான நிலைகள் கிடையாது.
சரி சாமி.
புரியுதா? நரம்பியல் சம்பந்தமான பாதிப்பு, மனவேதனை இருக்கு. தீர்த்து வெற்றியாக்கி தரேன், எழுங்க வைக்க.
இது இல்லாமல் சாமி பணம் காசு நிற்கவே மாட்டேங்குது.
இந்த பணம் நான் தந்துட்டேன், ஏன் நிற்காது? செல்வம் பெருகும்.
தோட்டம் விளைய மாட்டேங்குது சாமி. தோட்டம் விளைய மாட்டேங்குது.
கிரியாசக்தியே இந்த விபூதியை தூவுப்பா, விவசாயம் விளையும்.
கையில் ஓட்டுருந்த பத்து கிராம் மோதிரம் போட்டு.
அவ்வளோதான், இன்னைக்கு அவ்வளோதான். வாமா பெண்மகளே, கால் வந்துட்டு வா. முருகா போடா. என்ன காரணம்? என்ன கொடுக்காட்ட என்ன செஞ்சிருவேன்? கொடுக்காட்ட த பணத்தை பூரா எடுத்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுவான். வேற என்ன செஞ்சிரு போறான்? கால் வந்துட்டுவான். சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். உன் பையன் மனதை நான் திருத்தி தாரேன். கொஞ்சம் தகாத நட்புகளும் பழக்கங்களும் அவனுக்கு இருக்கு. அவனை ஜெயிக்க வச்சு வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல?
வீட்டுக்காரங்க
ரெண்டும் ஒரே கலண்டாப்ப தானே. ஆரோக்கியமாக இருக்க வைக்க பிள்ளைய திருத்தி தாரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா, நீ ஜெயிச்சிருவ. போ, நல்லா இரு மகளே.